Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் India Bangladesh important match Super Eight நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். India one ninety six for five, very good score and and should defend the score, special when you Bumrah, Arshdeep Singh, மூணு வேர்ல்ட் கிளாஸ் ஸ்பின்னர் இருக்கிறதுனால. டாஸ் ஜெயிச்சு ஃபீல்டிங் எடுத்துக்கிறேன்ட்டார் ஷாந்தோ. அண்ட் நான் முதல்ல ப்ரீவியஸ் சொன்ன மாதிரி தான், எந்த சேஞ்சஸும் இருக்காது, as long as you're winning you don't have to changeன்னு. Virat Kohli கொஞ்சம் நல்ல இன்டென்ட் காமிச்சாங்க. Rohit Sharma and thick top edge ஆயிடுச்சு. அவர் அவுட் ஆகும்போது பேக்வர்ட் பாயிண்ட்ல பிடிச்சிட்டாங்க. ஷாகிபுல் ஹசன் பால்ல இருபத்தி மூணு ரன் எடுத்தார். குயிக் அடிச்சார் டூ ஹண்ட்ரட் நைன் ஸ்ட்ரைக் ரேட்டில். விராட் கோலி முப்பத்தேழு தான், நூற்றி முப்பத்தி ரெண்டு ஸ்ட்ரைக் ரேட்டு. விராட் கோலி வந்து லாங் ஆனில் வந்து ஒரு சிக்ஸ் அடிச்சார். ஷாகிப் ஹசன் ஆகட்டும், நைன்டி ஃபோர் மீட்டர் சிக்ஸ் ஒன்று முஸ்தப் முஸ்தபிசர்னு நினைக்கிறேன், அவரையும் ஒரு லாங் ஆனில் அடிச்சார். But eighty one metre six off அந்த லெக் ஸ்பின்னர் ஒருத்தர் இருக்கார் ரிஷப், நல்லா தான் விளையாடிட்டு இருந்தார். பட் லேக் ஆஃப் பேஸ், அந்த பர்டிகுலர் பால் ஸ்பீடு கொஞ்சம் கம்மியாக வந்தது. Bowled by Tanzim Sakib, right arm fast bowler. Eventually அவர் ரெண்டு விக்கெட் எடுத்தார், two for thirty seven. Is very good prospect. ரொம்ப நல்லா bowling போட்டார் அவர், to keep them quiet. Virat Kohli twenty seven, Rishabh Pant, Suryakumar ஆறு ரன் தான். ஃபர்ஸ்ட் பால் ஹுக் பண்ணார், சிக்ஸ் போச்சு. Second ball caught behind, very good ball, extra bounce இருந்தது அந்த பாலில். அதனால தான் பும்ராவுக்கு இப்போ எஃபெக்டிவாக இருக்கும். எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் வந்தனால காட் பிஹைண்ட் ஈஸியாக கீப்பர் மட்டும் தான் அப்பீல் பண்ண அவுட் ஆகிட்டு ஆறு ரன் எடுக்க முடிஞ்சது. ரிஷப் பந்த் முப்பத்தாறு and he played well, but again he threw his wicket தான் சொல்லணும். ஸ்பெஷலி அதை ரிவர்ஸ் போக வேண்டிய அவசியமே இல்லை. ஏற்கனவே மூணு பேர் top, Suryakumar Yadav out, Rohit out, Kohli out, நீங்கள் தான் மெயின் அங்கே இருக்கிறீங்க. அப்போ தான் ரெண்டு பாலுக்கு முன்னாடி ஒரு ஃபோர் ஒரு சிக்ஸ் பதினோரு ரன் எடுத்திருக்காரு. ஒரே ஒரு ஃபீல்டர் இருக்கார் ஷார்ட் ஃபைன் லேக்கில் ரிவர்ஸ் ஸ்வீப் பண்ண போகிறார். இந்த மாதிரி தான் சம்டைம் ஷார்ட் விளையாடி அவுட் ஆயிடுறது தேவையில்லாமல். But Dube and Hardik Pandya fifth wicket partnership was very very crucial இந்த இடத்துல. அது யாராவது ஒருத்தர் அவுட்டாக இருந்தால் கூட ஒன் சிக்ஸ்டி தான் எடுத்திருக்க முடியும். Fifty three runs Shivam Dube thirty four, மூணு சிக்ஸ் அடிச்சார், one forty one. Eventually Hardik Pandya fifty, very good. And நாலு ஃபோர் மூணு six, more than one eighty seven strike rate. அதனால தான் ஸ்கோர் ஒன் நைன்ட்டி ஒன் போச்சு. பவர் பிளேயில் ஃபிஃப்டி த்ரீ, பத்து ஓவரில் எயிட்டி ஃபோர், கடைசி பத்து ஓவரில் நூற்றி பத்து ரன் அடிச்சிருக்கோம். அதில் thanks to Hardik பாண்டியாவோட brilliant innings. இதுதான் நம்ம எப்போதும் கேட்கறது, ஹார்திக் பாண்டியா வந்து இப்போ அவரோட பொட்டன்ஷியல் வரலையே வரலையே வரலையேன்னு. ரெண்டு டீமுக்கு நடுவில் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா அது ஹார்திக் பாண்டியா தான். அவரை சுற்றி தான் இப்போ டீமே விளையாடி சுற்றுது, போலிங் ஆகட்டும் பேட்டிங் ஆகட்டும். அவரோட பேட்டிங் அந்த ஹிட்டிங் எபிலிட்டி பாருங்க, வெரி வெரி இம்பார்ட்டண்ட். அந்த ஸ்கோர் இப்போ பண்ணது வேர்ல்ட் கப் வேறு இம்பார்ட்டன்ட் மேட்ச்சு. அண்ட் போன வேர்ல்ட் கப் ஓடிஐ வேர்ல்ட் கப்பில் கூட உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், மூணு நாலு மேட்சுக்கு அப்புறம் இன்ஜூரி ஆகிட்டாரு. அதனால தான் மேட்ச் நம்ம ஃபைனலில் தோத்தது கூட சொல்லுவேன் நான். ஏன்னா அவர் இல்லாதனால ஷமி வந்தார் போலிங்க்கு, பேட்டிங் வேக்கம் இருந்தது. இவரோட பேட்டிங் பண்ணுற அளவுக்கு யாரும் இல்லை அப்போது. ஸோ இப்போ நெவர்தலஸ் ஹார்திக் நல்லா மெச்சூர்டு இன்னிங்ஸ் விளையாண்டார். எந்த பால் அடிக்கணும் எந்த பால் அடிக்கக்கூடாதுன்னு ரன்னிங் பிட்வீன் விக்கெட் ஆகட்டும், சூப்பர். இன்னும் டிஸ்கஷன் வித் சிவம் டூபே. சிவம் டூபேயும் தேவையான நேரத்தில் அடித்தார் முப்பத்தி நாலு run, left and right combination வேறு. கடைசியில் அக்சர் பட்டேல் வந்தார் ஜடேஜாக்கு முன்னாடியே. பார்ப்போம் இப்போ என்ன பண்ண போகிறாங்க அவங்ககிட்ட. ஃபிஃப்டீன் ஓவரில் ஒன் தேர்ட்டி ஃபோர், கடைசி அஞ்சு ஓவரில் அறுபது ரன் வேறு அடிச்சிருக்காங்க. அண்ட் ஷாகிபுல் ஹசன் அவர் தான் அவுட் பண்ணார் ரோஹித் சர்மாவை ஒன் ஃபார் தேர்ட்டி செவன் நினைக்கிறேன். தன்சிப் சாகிப் ஒரு ரெண்டு விக்கெட்டும், ரிஷப் ஹுசேன் அவர் லெக் ஸ்பின்னருக்கு ஒரு ரெண்டு விக்கெட்டு. பார்க்கலாம். Bumrah the best, we have to see that whatever happens. Bumrah ஏன் அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்குன்னா, லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர் எப்படி போகிறாரோ அதை ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர் போடுவார். ரெண்டு பேருக்கும் ரெண்டு விதமான டெலிவரி வச்சிருப்பார், ரைட் ஹேண்டர் லெஃப்ட் ஹேண்டில் இருக்குது. பார்ப்போம். ஷாக்கிப் வந்து எப்போதுமே இந்தியாவுக்கு எதிராக திணறுவார். எழுபத்தஞ்சு ரன் தான் இது வரைக்கும் அடிச்சிருக்காரு இந்தியாவுக்கு எதிராக சொல்கிறேன். விளையாண்ட மேட்சஸ் ஏழு மேட்ச் அனுமோ ஆறு விக்கெட் எடுத்திருக்காரு. இன்னைக்கு ஒரு ஒரு விக்கெட்டு. அண்ட் சூரியகுமார் யாதவ் கொஞ்சம் ஸ்டே பண்ணியிருந்திருக்கலாம். எல்லா பாலுமே டக்கு டக்குன்னு அடிக்கணுமா என்ன, அவசரம் இல்லைன்னு தோணுச்சு. One seventy five one eighty நல்ல ஸ்கோர் தான் இந்த இடத்துல. But one ninety six is additional cushion. ஆறு பவுலர் இருக்காங்க, அவங்ககிட்ட பேட்ஸ்மேன் இருக்காங்க. ஒரு ஒன்று ரெண்டு பேட்ஸ்மேன் திடீர்னு நின்ட்டாங்கன்னு வச்சுங்களேன், என்ன வேணால் நடக்கலாம். தன்சீப் ஹசன், லிட்டன் தாஸ் ஆகட்டும், நஜ்முல் ஷாண்டோ அவங்க கேப்டன், அப்புறம் தௌஹித் ஹிருதோய், ஷாகிபுல் ஹசன் ஹிம்செல்ஃப். மோஸ்ட் ப்ராப்ளி இதான் அவரோட லாஸ்ட் வேர்ல்டு கப்னு நினைக்கிறேன். அதனால அவர் he has to perform. Mahmudullah is very good batter, is coming at number seven. புதுசாக இன்னொரு எக்ஸ்ட்ரா கீப்பர் வேறு வச்சிருக்காங்க பேட்ஸ்மேனாக ஜாக்கர் அலி. So you have to see open thirty nine, second wicket seventy one, third wicket seventy seven. அந்த ஃபோர்த் விக்கெட் பார்ட்னர்ஷிப் ஒன் ஜீரோ எயிட்டில் விழுது. ஃபிஃப்த் விக்கெட் தான் very crucial. Fifty three runs partnership was very very you know important இந்த இடத்துல. விராட் கோலி கூட இன்னும் கூட நின்றுருக்கலாம், போல்ட் ஆகிட்டார். அண்ட் you know out ஆகும்போது அது பே ஆக்வர்டாக இருக்குது அது பார்க்கறதுக்கு. It looks ugly. When you connects it is good, when you get bowled this what happens. Right, update பண்ண நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஜெயிப்போமா இல்லையா? ஓப்பனிங்காக அட்டாக் வந்து ஸ்பின்னரை வச்சே போட்டார் அவங்க கேப்டன் பங்களாதேஷ். ஆமாம், மேதி ஹசன் ஆஃப் ஸ்பின்னரும், ஷாகிப் ஹசன் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னரும் நல்லா பிளான் பண்ணி விளையாண்டாங்க ஹார்திக் பாண்டியா துபே. எப்படின்னு கேட்குறீங்கன்னா, Hardik Pandya was attacking the off spinners, whereas Dube வந்து left arm spinner out attack பண்ணியிருந்தார் சாகிப் ஹசனை. டேண்டமாக நீ அடி நான் அடி போட்டு இது பண்ணாமல், அது you know அது ஷேர் the responsibility. எந்த பவுலர் எந்த இடத்துல மிட் விக்கெட் போர்ட் லைன் சின்னதாக இருக்குது, எங்கே போர்டர் லைன் பெருசாக இருக்குன்னு தகுந்த மாதிரி இன்டெலிஜென்ட் பெரிய பெரிய சிக்ஸ்லாம் வேறு அடிச்சார் நம்ம ஹார்திக் பாண்டியா. எனிவே பாப்பா என்ன ஆகுதுன்னு. ஜெயிச்சிட்டாங்கன்னா ஆல்மோஸ்ட் த்ரூ தான். ஏன்னா அடுத்த மேட்ச் ஆஸ்திரேலியா கூட ரால நீங்கள், அதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட் மேட்ச் தான். பார்ப்போம். எந்த டீமில் சேஞ்ச் இருக்காதுன்னு அதே தான். ஏன்னா வின்னிங் காம்பினேஷனாக பிரேக் பண்ண மாட்டாங்க. ஒன் நைன்ட்டி சிக்ஸாக பாப்பா எடுக்கிறாங்களான்னு ஏதோ இன்னிங்ஸ் ரிவ்யூ எடுத்துட்டு அப்புறம் வர பத்து நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.